இன்றைய வேத வசனம் சங்கீதம் 37:24. அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். பிரியமானவர்களே, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். நல்ல மனுஷன் என்றால் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது. இப்படி இருப்பீர்களானால் உங்கள் நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். அதாவது நீங்கள் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்கள் முடிவுகளை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுவார். நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு போதித்தருளுவார். இப்படி நல்ல மனுஷனாயிருக்கிற உங்களுடைய வழிகளின் மேல் கர்த்தர் பிரியமாயிருப்பார். அவர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பதினால் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். நீங்கள் விழுந்தாலும் கர்த்தர் தமது கையைக் கொண்டு உங்களை தாங்குவார். எனக்கன்பானவர்களே, நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனை நம்பியிருப்பீர்களானால் உங்கள் நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். உங்கள் வழியின் மேல் அவர் பிரியமாயிருப்பார். நீங்கள் விழுந்தாலும் தம்முடைய கையினால் தாங்குவார்.